என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்ததா இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான். அங்கிரு அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்துக் கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கே முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே பரபரப்பாகிவிட்டது. பறவைகள் இறக்கைகளை படபடவென அடித்துக் கொண்டு இங்குமிங்கும் பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளையும் செடிகளின் மறைவில் இருந்தது.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அம்மரத்தின் மேல் இருந்த குயி குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. அம்மரத்தில் மேலிருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்டவே செழியன் பதட்டத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகே பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று திங்க நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை ஏய்ந்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளை விட்டு கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டுக்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் உலவும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டே காடே பரபரப்பாகிவிட்டது. பறவைகள் இறக்கைகளை படபட என அடித்துக்கொண்டு இங்கும் அங்கும் பறந்தன. யானைகள் பிளிறியது. ஆந்தை அலறியது. கீரிப்பிள்ளை செடியிலிருந்து மறைவிலிருந்து ஓடியது.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்து வந்தான். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் வேறு ஒரு மரத்திற்கு அருகே சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடிப்பிடித்து விளையாடின. அம்மரத்தின் குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயில் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே எனும் சத்தம் கேட்க பரபரப்பாக எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டான். உடனே ஒரு குச்சியை வைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எறிந்தான். அம்பு பட்டு காயமடைந்த ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக் கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடு பரபரப்பாகி பரபரப்பாகி விட்டது. பறவைகள் இறக்கைகளை அடித்து படபடவென அடித்துக் கொண்டு இங்கும் அங்கும் பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளையும் செடியின் மறைவிலிருந்து ஓடியது. மயில் அகவியது. பாம்பு தன் புற்றிலிருந்து வெளியே வந்து சீறியது. குதிரை கனைத்தது. இவற்றையெல்லாம் கேட்ட செழியனுக்கு பயத்தில் நாக்கு வறண்டது. தான் வைத்திருந்த தண்ணீரை குடித்து குடித்தான். பாட்டியுடன் வீட்டிற்கு செல்லும் வழியில் கம்மங்கொல்லையில் வண்டுகள் மலரும் ஓசை கேட்டுக்கொண்டிருந்த ஊருக்கருகே வந்த
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேலே இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேற ஒரு மரத்திற்கு சென்றான். அம்மர மரத்தின் மே அங்கி அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்டவுடன் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்ப்ப பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அலம்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்துக்கடியில் சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருந்தன. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியனுக்கு பத செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். கவனி அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட கேட்டவுடன் காடே பரபரப்பாகிவிட்டது. பறவைகள்.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேலிருந்து குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்தடியில் சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. அம்மரத்தில் ஒன்று குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக் கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு
நான் தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே பரபரப்பாகிவிட்டது. பறவைகளை இறக்கைகளை பதபதவென அடித்துக் கொண்டு இங்கும் அங்கும் பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளையின் செடியின் மறைவிலிருந்து ஓடியது, மயில் அகவியது, பாம்பும் தன் புற்றிலிருந்து வெளியே வந்து சீறியது, குதிரை கனைத்தது. இவற்றையெல்லாம் கேட்டு செழியனுக்கு பயத்தால் நாக்கு வறண்டது. தான் வைத்திருந்த தண்ணீரை குடித்தான். பாட்டியுடன் வீட்டிற்கு செல்லும் வழியில் கம்பங்களில்.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியின் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டை ரசித்துக் கொண்டான். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்தடியில் சென்று அங்கிருந்த அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடிப்பிடித்து அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயில் ஓசை செழியன் செவியில் இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து பதற்றத்துடன் எழுந்து கவனித்தான். அருகிலே பச்சை புதர் அருகிலே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்க்கவே கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டி சென்றான். பாட்டி பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்கவே சத்தம் கேட்கவே சத்தத்தை காடே சத்தத்தை கண்டு காடே பரபரப்பாக ஆகிவிட்டது. பறவைகள்.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாகவே இருந்தது. அதனால் அவன் வேறு ஒரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடிப்பிடித்து விளையாடின. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதட்டத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்ட காயமடைந்த நரி வில் ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே பரபரப்பாகி விட்டது.